பொம்மை சிதா சீரியலில் இப்போ வேறு லெவலில் மாயச்சலமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு தாங்க. நம்ம சித்தார்த் மாட்டுக்கு எல்லாரும் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அப்பான்னு பார்த்து சித்ராங்கிறவங்க வந்து என்னென்ன அடுத்து அடுத்தது செய்யணுங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அந்த கருட மலையில் வந்து ராணி தான் போய் விளக்கேற்றணும். அப்படி அங்கே விளக்கேற்றுற நேரமும் சித்தார்த் இங்கே வந்து தீச்சட்டியை ஏந்திக்கிட்டு அப்படியே சுற்றி சுற்றி வரணும். இது எல்லாம் வந்து கரெக்டாக ஒரே நேரத்தில் வந்து நடக்கணும். சொல்கிறதுக்கு வேணால் இது ஈஸியாக இருக்கும், ஆனால் அது செய்யும்போது ஏகப்பட்ட பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து வரும். ராணி, சித்தார்த் உங்கள் ரெண்டு பேரையும் தடுத்து நிப்பாட்டுறதுக்கு ஏகப்பட்ட மந்திரம் தந்திரமும் இவங்க எல்லாரும் வந்து வருவாங்க உங்களை வந்து தடுத்து நிப்பாட்ட. துர்காவும் ஜார்ஜினியாவை பற்றி தான் வந்து இன்டெரக்டாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சித்ரா பார்த்துக்கங்க, உங்களுக்கு என்ன வேணால் நடக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னு வந்து என்ன செய்யறதுன்னே தெரியாமல் சுற்றி இருக்கிறவங்களாம் இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னா இது கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணுமாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்படி தான் செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. கண்டிப்பாக மொதல் பூஜையை வந்து வெற்றிகரமாக முடித்த மாதிரியே அடுத்தடுத்த பூஜையை வந்து நம்ம முடிப்போம்னு நம்புவோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம் சாமி நீங்கள் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சித்தார்த்தோட ஆதரவாளர்கள் எல்லாரும் வந்து மொதல் பூஜையை நீ தான் வந்து வெற்றிகரமாக வந்து நவபாசன சிலையை வந்து எடுத்து கொடுத்தீங்க. இது வரைக்கும் யாருமே நினச்சி பார்க்காத முடியாத விஷயத்தை எடுத்து கொடுத்துருக்கீங்க. இன்னும் ஆறு பூஜை தானே உங்களால் முடியுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துக்கு வந்து இவங்க வந்து வராங்க. சாவித்திரி எல்லாம் அச்சச்சோ சித்தார்த் வந்து பூஜையில் வந்து கலந்துக்கிட்டா இனிமேட்டு நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. இந்த பக்கம் என்றானா பொம்மி வேற நம்மளை வந்து பேசியிருக்கா, இந்த விஷயத்தை வந்து துர்காட்டையும் ஜார்ஜனியாக்கிட்டையும் சொல்லணும்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க மாட்டுக்கு வந்து அவங்க இடத்துக்கு வந்து போகிறாங்க. பார்த்தா என்னம்மா இங்கே துர்காவையும் காணும் ஜார்ஜனியாவும் காணும். அப்போனா சக்தி கிடைச்சதுனால இவங்க ரெண்டு பேரும் பயந்து துண்டை காணும் துணியை காணும்னு ஓட ஆரம்பிச்சிட்டாங்களா? ஆமாம் அப்படி தான் நினைக்கிறேங்கிற மாதிரி மனோவும் ரகுவரனும் கூட நின்று சப்போர்ட் பண்ணுறாங்க. திருப்பியும் வந்துடுறாங்க அந்த இடத்துல ஜார்ஜனியாவும் அந்த இடத்துல துர்கா வந்துடுறாங்க. நீங்கள் என்ன பேசுனீங்க தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அந்த மாயாச்சாலம் மூலியமாக கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சாவித்திரி வந்து சொன்ன விஷயத்தெல்லாம் அவங்களுக்கே ஓட்டி காட்டுறாங்க. நீங்கள் மந்திர சக்தியெல்லாம் தெரிஞ்சவங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்குன்னு நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுல்ல, ஜெயிக்கணும்ல, ஜெயிச்சா தானே எங்களுக்கும் தெரிய வரும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது யாருக்காக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம், யாருக்காக தம்மனா என்னை வர வச்சிருக்கா, அப்படி இருக்கும்போது இன்னொரு வாட்டி நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா நாங்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் இங்கேருந்து போயிடுவோம், சாரிங்க மன்னிச்சிருங்க, இனிமேட்டுலாம் உங்களை பற்றி எதுவும் சொல்ல மாட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து இப்போ அடுத்தது என்ன செஞ்சீங்க, அந்த பொம்மையெல்லாம் அந்த கோயிலில் வந்து வச்சுட்டு வந்தீங்களா? ஆ வச்சுட்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பொம்மைக்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு, அக்கா நான் உனக்காக பூஜை செய்ய போகிறேங்க்கா, நீ வாக்கா உன்கிட்ட கொஞ்சம் பேசணுங்கிற மாதிரி சொன்னோன்னே பொம்மி வந்துடுறாங்க மீன் ரூபத்தில். ராணி நீ உன் வாழ்க்கையை பாரு ராணி, வேம்பு சாரோட நிம்மதியாக சந்தோஷமாக வந்து வாழு, அதுக்கப்புறமேட்டுக்கு பாப்பாவை நல்ல விதமாக பார்த்துக்க, அதை விட்டுட்டு என்ன பழையபடி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு ஏன் தேவையில்லாமல் பிரச்சனை மேலே பிரச்சனையில் வந்து சிக்கிறீங்க? அக்கா, இத்தனை நாளாக வந்து நீ எனக்கு உதவி செஞ்சுருக்க, அதை மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. இப்போ உனக்கு ஒரு பிரச்சனைனா யாருக்கா செய்யணும்? தங்கச்சியால் செய்ய முடியும்னா கண்டிப்பாக நான் செஞ்சு தானாக்கா தீரணும். நான் பார்த்துக்கிறேன்க்கா, உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பூமிக்கா வந்து விட்டு கொடுக்காம, சரிக்கா உன்னோட ஆசீர்வாதம் வந்து வேணுங்கிற மாதிரி சொன்னோன்னே சித்தார்த் வந்து வராப்புல. அதே தண்ணி பக்கத்தில் வந்து நின்னோன்னே அந்த மீன் வந்து சித்தார்த் கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து போகுது. என்ன ராணி, இந்த இடத்துல வந்து ஏகப்பட்ட மீன்லாம் இருக்கும் போல இருக்கே, ஆசீர்வாதம் வாங்கினது வேற யாருமே இல்லையா, உன்னோட பொண்டாட்டி தான் அப்படின்னு சொல்லி கியூட்டு அழகாக வந்து ராணி வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அங்கே ஒன்று என்னையும் தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. பூஜைக்கு வந்து டைம் ஆயிடுச்சா, நீ போயா வர அக்கா, எப்படியோ வந்து அடுத்த பூஜையிலையும் வந்து நாங்கள் வெற்றிகரமாக வந்து ஜெயிக்கணும்க்கா, நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கோயிலுக்கு வந்து வந்துடுறாங்க சாவித்திரியிலேருந்து எல்லாரும் திருப்பியும். இப்போ என்னமா பண்ணி தடுக்க வந்து போகிறோம் தெரியல, அவங்க என்னென்னமோ சொல்லியிருக்காங்க, அது எல்லாம் வந்து கரெக்டாக வந்து செய்யணும். இந்த பூஜையை வந்து ஆரம்பித்ததுக்கப்புறம் அப்போ தான் கொஞ்சமாவது வந்து தடுக்க முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சாவித்திரி வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. அந்த இடத்துல வந்து துர்காலேருந்து எல்லாரும் சொன்னது, அதாவது பொம்மியால் இனிமேட்டு பேச முடியும், அதாவது பொம்மிக்கு வந்து இப்போ அந்த மந்திர குளத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஏகப்பட்ட சக்தியெல்லாம் இருக்கும். இப்போ இன்றைக்கி நைட் பன்னெண்டு மணிலேருந்து வந்து சக்தி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குளத்துல வந்து கம்மியாகும். அது மாதிரி கம்மியாகிறப்ப நம்ம என்ன செய்யணும் ஏது செய்யணும் எனக்கு நல்லாவே தெரியும், பொம்மியை நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தமனா வந்து கேவலமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் பூஜைக்கு டைம் ஆயிடுச்சு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து பூஜைக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட பேர் வந்து நிற்கிறாங்க. சாமி இருக்காப்புல சித்தார்த் சாமி, அவர் நிச்சயம் வந்து எல்லாத்தையும் வந்து நல்ல விதமாக பார்த்துப்பாரு, நீங்கள் போயிட்டு வாங்கன்னொன்னே ஃபஸ்ட்டு ராணியை தான் வந்து அந்த கருடமலைக்கு வந்து விளக்கேற்றுறதுனால அவங்களுக்கு மாலை இதெல்லாம் வந்து போட்டு ஆசீர்வாதம் பண்ணி சாமியார் வந்து அமுச்சு வைக்கிறாங்க. ஐயா, நீங்கள் போன வாட்டி எனக்கு உறுதுணையாக இருந்தீங்க, அதே மாதிரி தான் இந்த வாட்டி எங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். ஏகப்பட்ட சக்தி வந்து வரலாமா, ஆனால் உன்கிட்ட தெய்வ சக்தி இருக்குது, அது என்னால் உணர முடியுது. நிச்சயம் உன்னை யாராலையும் ஜெயிக்க உண்டாகுமா, நல்லதே நினச்சிட்டு போயிட்டு வரணுன்னே அப்படியே பாசிட்டிவாக நினச்சிட்டு அந்த பந்தலை வந்து எடுத்துக்கிட்டு கழுத்தில் மாலையை போட்டுட்டு மாசாக வந்து நடந்து போயிட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் இந்த பூஜையை வந்து செய்ய விடக்கூடாது. இந்த பூஜையை வந்து செஞ்சிட்டாலே மேக்ஸிமம் பொம்மி வந்து வந்துடுவா. அப்படி வந்துட்டானா நிச்சயம் துர்காக்கும் பிரச்சனையாயிடும், ஏன்னா ஜார்ஜினியாவுக்கும் பிரச்சனையாகும். ஏன் அப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னா அவங்களோட வந்து குரு வந்து சொல்லியிருக்காங்க, இது மாதிரி பூஜை செய்யும்போது இந்த பூஜை நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சுனாலே பொம்மி வந்துட்டா உங்கள் ரெண்டு பேரையும் வந்து சூப்பராக வந்து பத்திரமா பார்த்துப்பா. உங்கள் மந்திர சக்தியை விட பொம்மிக்கு பல மடங்கு பூஜை செஞ்சு செஞ்சதுனால ரொம்ப அதிகமாக கிடச்சிரும், பார்த்துக்கங்கன்னொன்னே இதில் அந்த பிரச்சனை வேற இருக்கா, பொம்மியை வந்து வர விடாமல் தடுக்கணும்னா நிச்சயம் சித்தார்த்துக்கிட்ட நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை, ராணிக்கிட்ட தான் வந்து என்னோடய புத்திசாலித்தனத்தை நான் காட்ட போகிறேன், ராணி நீயா நானான்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க போல இருக்கு. சித்தார்த் நீங்களும் இங்கே தயாராகுங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னு வந்து சித்தார்த்தும் வந்து ரெடி ஆகிட்டு அப்படியே வந்து அந்த பந்தல் இதெல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து கையில் வந்து வாங்கிக்கிறாங்க. சித்தார்த் உங்களால் முடியும் தம்பி அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக பேசிட்டு அப்படியே வந்து சுற்றி சுற்றி வந்து அந்த கோயிலை சுற்றி வரலான்னு சொல்லிட்டு வராங்க. இந்த பக்கம் வந்து துர்கா இருக்காங்களே, காட்டு பகுதியில் போயிட்டுருக்கிற நம்ம ராணியை வந்து தடுத்து நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு ஒரு பெண் ரூபத்தில் வந்து வந்து ராணிக்கு பின் பக்கமாக வந்து நிற்கிறாங்க. ஏமா நீ அந்த கருடமலைக்கு வந்து விளக்கேற்ற தானே போகிற, நான் வந்து வழி சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்க சொல்கிறாங்க. ஏன்னா ஃப்ரண்ட்லேருந்து வந்து அவங்களுக்கு தெய்வ சக்தி வந்து நிறையா இருக்குன்னால திரும்பி பார்க்கும்போது தான் துர்காவுக்கு வந்து சக்தி வந்து அதிகமாகும். அந்த தெய்வ சக்தி வந்து துணையாக வந்து நிற்காதுங்கிறனால தான் திரும்பி பார்க்க சொல்கிறாங்க. இதை வந்து சுதாரிச்சுக்கிட்டாங்க நம்ம ராணி. நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஃப்ரண்ட்டில் வந்து சொல்லுங்கள், முன்னாடி வந்து, பின்னாடி நான் திரும்பி பார்க்க மாட்டேன். இல்லாட்டி நான் கேட்க தானே போகிறேன், உங்களுக்கு எனக்கு உதவி செய்யணும்னு தோணுச்சுன்னா அப்படி இருந்தே செய்ய வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது வந்து எனக்காக நீ வந்து பின்னாடி திரும்ப மாட்டியா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் ஃப்ளாஷ்பேக் சீனை வந்து காட்டுற. ராணிக்கு உதவி செய்வாங்களே அந்த பாய், பிடாரி, நம்பூதிரி மூணு பேர் வந்து உன்னை தடுக்கிறதுக்கு எப்பேற்பட்ட சக்தியாக இருந்தாலும் வந்து நிற்கும். ஆனால் உன் சக்திக்கு முன்னாடி நிச்சயம் அதால் சமாளிக்கவும் முடியாது. அதனால் நீ என்ன பண்ணுறன்னா பின்னாடி மட்டும் திரும்பி வந்து பார்த்துறாத. லைட்டாக வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கிற த கண்ணாடியை வந்து பார்க்குறாங்க. அது தண்ணி போல் வந்து தெரியுது. இது எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி தரது நம்பூதிரி இந்த மூணு சாமியாரும் தான் வந்து ரெடி பண்ணி தராங்க. பின்னாடியிலேருந்து யார் வரா என்ன வரான்னு பார்த்தா அதில் வந்து துர்கா தான் வராங்கன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. அப்போன்னு பார்த்து நம்பூதிரி சொன்னாங்க, உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா உன் கழுத்தில் போட்டிருக்கல்ல மாலை, அதை தூக்கி எந்த டைரக்ஷனில் பிரச்சனை வருதோ அங்கே தூக்கி வீசுமானோன்னா கரெக்டாக வந்து அந்த மாலையை தூக்கி போடுறாங்க. அது துர்கா மேலே வந்து விழுந்துடுது. உடனே அவரால் வந்து சமாளிக்க முடியல. உடனே வந்து மறைஞ்சு போயிட்டாங்க. என்னால் முடியல முடியலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஜார்ஜினியா கிட்ட வந்து புலம்புறாங்க. புலம்பும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, உடனே வந்து அவங்க ஊதுபத்தியெல்லாம் வச்சு மாயாஜாலம் பண்ணி ஜார்ஜினியா வந்து அந்த இடத்துல துர்கா வந்து காப்பாற்றிடுறாங்க. அவங்க எல்லாமே வந்து தெள்ள தெளிவாக வந்து இருக்காங்க. நம்மளால் வந்து என்ன செய்யறதுனே தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட்.